வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சடுதியாக அதிகரித்த மரக்கறிகளின் விலை. மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டம் வெளியான மகிழ்ச்சி தகவல். வெடித்து சிதறிய எரிவாயு சிலிண்டர், இருவர் வைத்தியசாலையில். தமிழர் பகுதியில் போதைப்பொருளுடன் இளைஞன் கைது. லிட்டோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. திடீர் மாற்றத்திற்குள்ளான தங்கத்தின் விலை. நல்லூரன் தெற்கு வாசல் வளைவு திறந்து வைப்பு. உயர்தர வகுப்பு மாணவன் மீது கண்ணாடி துண்டுகளால் தாக்குதல். அனைத்து மரக்கறிகளின் விலைகளும் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா, பண்டாரவளை போன்ற பகுதிகளில் இருந்து மரக்கறிகளின் வரத்து குறைவடைந்துள்ளதாலே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மரக்கறிகளின் விலையில் அதிகபட்சமாக ஒரு கிலோ கேரட்டின் விலை எழுபத்தி இரண்டு சதவீதத்தை எட்டியுள்ளது. தொடர்ந்து ஒரு கிலோ முட்டைக்கோசின் விலை அறுபத்தி மூன்று சதவீதம், லீக்ஸ், முள்ளங்கி, பீட்ரூட் மற்றும் பீன்ஸ் ஆகிய விலை பத்து முதல் இருபத்தொரு சதவீதம் வரை அதிகரித்துள்ளது. அத்துடன் ஒரு கிலோ கறி மிளகாயின் விலையும் இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ள அதே நேரத்தில் ஒரு கிலோ தக்காளியின் விலை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைந்துள்ளது. வெற்றிலையின் விலையும் முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதுடன் பச்சை மிளகாயின் விலை இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்விக்கு தகுதி பெறும் மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டத்தின் கீழ் உயர்தர கல்வி வாய்ப்புகளை வழங்குவதற்கு அரசு சாரா பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து விசேட திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் இன்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு சாரா பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆண்டுதோறும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி சித்தி வரும் சகல மாணவர்களுக்கும் அரசு பல்கலைக்கழகங்களின் கற்பதற்கான வாய்ப்பு கிடைப்பதில்லை. எனவே உயர்கல்விக்கு தகுதி பெற்ற ஏனைய மாணவர்களுக்கும் உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கும் வகையில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இன்று காலை கதிர்காமத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கதிர்காமம் கடற்படை விடுதியில் தங்கியிருந்த இருவரும் இன்றைய தினம் காலை எட்டு முப்பது மணியளவில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்த போதே எரிவாயு சிலிண்டர் வெடித்துள்ளது. இதில் மாத்தறை ஹெக்கனத்துவர பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணும் முப்பத்தி ஆறு வயதுடைய ஆணுமே காயமடைந்துள்ளனர். காயமடைந்த இருவரும் கதிர்காமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக திச மகாராமவில் உள்ள தெபரவெவ வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா தோணிக்கல் பகுதியில் இரண்டு கிலோ கஞ்சாவுடன் இளைஞன் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் ஆலோசனையின் கீழ் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி ஆகியோர் தலைமையில் போலீஸ் அதிகாரிகள் சிலர் இணைந்து விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது வவுனியா தோணிக்கல் பகுதியில் முப்பத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒருவர் இரண்டு கிலோ கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின் இளைஞனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த மாதத்திற்கான லிட்டோ எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என எரிவாயு நிறுவன தலைவர் சன்ன குணவர்தன தெரிவித்துள்ளார். அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை மூவாயிரத்து அறுநூற்றி தொன்னூறு ரூபாவிற்கும், ஐந்து கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவிற்கும், இரண்டு தசம் மூன்று கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாவிற்கும் விற்பனையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையின் விலைக்கேற்ப நாட்டின் எரிவாயு விலையினை திருத்துவதற்கான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே லிட்ரோ நிறுவனம் முன்வைத்த கோரிக்கை தொடர்பில் தமது நிலைப்பாட்டினை அரசாங்கம் அறிவிக்கும் என நிதி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் இதுவரையில் எரிவாயு விலை திருத்தத்திற்கான ஒப்புதல் கிடைக்கவில்லை என லிட்ரோ நிறுவனம் நேற்று அறிவித்திருந்தது. இந்நிலையில் இம்மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. கடந்த இரண்டு தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை இன்று மீண்டும் உயர்வடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி பத்து ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்க கிராமின் விலை இருபத்தி ஏழாயிரத்து அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது.
மேலும் இருபத்தொரு கேரட் தங்க கிராமின் விலை இருபத்தி ஏழாயிரத்து அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை அங்கு இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்பு பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தெற்கே கோவில் வீதியில் அமைக்கப்பட்ட அலங்கார தோரண வாசலான நல்லூரன் தெற்கு வாசல் வளைவு இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கைலாச பிள்ளையார் ஆலயத்திலிருந்து செம்மணிகள் நிரப்பப்பட்ட பெட்டகத்தை பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டிலில் ஏற்றி கோவில் வீதி வழியாக நல்லூரன் தெற்கு வாசல் வளைவினை வந்தடைந்து தைப்பூச நாளன்று இன்று தெய்வேந்திர முகூர்த்தமாகிய நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செம்மணிகள் நிரப்பப்பட்ட பெட்டகம் நல்லூர் ஆலயத்தினை அடைந்து ஆலயத்துக்குள் கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்து கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்தியம்புவதாக மேற்படி வளைவு அமையப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சடுதியாக அதிகரித்த மரக்கறிகளின் விலை. மாணவர்களுக்கு விசேட கடன் திட்டம் வெளியான மகிழ்ச்சி தகவல். வெடித்து சிதறிய எரிவாயு சிலிண்டர், இருவர் வைத்தியசாலையில். தமிழர் பகுதியில் போதைப்பொருளுடன் இளைஞன் கைது. லிட்டோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. திடீர் மாற்றத்திற்குள்ளான தங்கத்தின் விலை. நல்லூரன் தெற்கு வாசல் வளைவு திறந்து வைப்பு. உயர்தர வகுப்பு மாணவன் மீது கண்ணாடி துண்டுகளால் தாக்குதல்.